நிறைவு செய்தியாக திண்டுக்கல் மாவட்டம் எரியோட்டில் வாட்டர் டேங்க் ஓபன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான குடிநீர் பைப்பையும் ஓபன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு செர்மனி. அது சில தினங்களுக்கு முன்பே அப்பகுதி திமுக பிரமுகர் திறந்து வச்சுட்டாரு. இப்போ இந்த கரூர் எம்பி அங்க வர்றதுனால மீண்டும் அதற்கு அதுக்கான மேக்கப்லாம் பண்ணி திறப்பு விழா பண்ணி வச்சிருக்காங்க. இந்த அம்மையாரும் அதை திறந்து வச்சிருக்காங்க. இந்த அம்மையார் போன அடுத்த ஹாஃப் அன் ஹவர்ல பார்த்தா அங்க இருக்கிற பைப்பை காணோம். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்லாம் பயந்து போய் சரி வாட்டர் டேங்காவது இருக்கான்னு பார்க்கும்போது வாட்டர் டேங்க் அங்கதான் இருக்கு, ஆனா அதுக்கான பைப் லைன் இல்லை. சரின்னு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மாநகராட்சியிலேருந்து வந்து தகவல் சொல்லியிருக்காங்க, இன்னும் அந்த பணி முழுமை அடையவில்லை, அது நடந்த பிறகு மறுபடியும் நாங்கள் பைப்பை இன்ஸ்டால் பண்ணிடுவோம், இப்போ அமைச்சர்கள் இந்த மாதிரி எம்பிஸ் வந்துட்டு போனதுக்காக அதை டெம்பரரியாக தான் செட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திமுகவுடைய ஃபோட்டோ ஷூட்டு பார்த்து அது அவங்களால மட்டும்தான் முடியுமா, எங்களால் முடியாதா அப்படின்னு இந்த அம்மா சேலஞ்ச் பண்ணியிருக்கு. ஒரு கட்டத்தில் செந்தில் பாலாஜியே சேலஞ்ச் பண்ணார், சீட்டு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க. பிறகு அவங்க ஏதோ ஒரு ராசி ஆனாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். அரெஸ்ட் ஆனப்போ இந்த அம்மாவும் கூட தேம்பி தேம்பிலாம் அழுது அதெல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு சோகமே உருவான முகத்தோடு அப்படியே இருந்தது. இப்போ நீங்கள் இப்போ இந்த அம்மா வரப்போ செட்டப் பண்ண அந்த குழாய் வச்சு அந்த தண்ணி பிடிச்ச அந்த செரிமனி நடந்ததுன்னா திமுக காரர் தொடங்கி வச்சப்ப அது என்ன நடந்திருக்கும்? அதாவது அவர் நடந்ததும் முழுமையடையாதது அவர் திறந்து வச்சிருக்காரு. இந்த அம்மா வந்தப்பையும் முழுமையடைனா வேற அது எப்போ முழுமையடையும்? அந்த பகுதி மக்களுக்கு எப்போ தண்ணி கிடைக்கும்? ஜல்ஜீவன் திட்டத்திலேயே இவங்க வந்து குழாய் போயிடுச்சு, அதில் தண்ணி வராமல் எந்த ஒரு கனெக்ஷனும் கொடுக்காம வச்சிருந்தாங்க. அதை எக்ஸ்போஸ் பண்ண ஆள் மேலே கேஸ் போட்டாங்கங்கிறத பார்க்குறோம்.
வழக்கு,
ஆனால் இவங்க ஒவ்வொன்றுக்கும் என்ன சொல்றதுன்னா மத்திய அரசு நிதி கொடுக்கல அப்படின்னு கொடுத்துட்டா அப்படியே கிழிச்சிருவாங்கங்கிறது மாதிரி தான் இந்த செய்தி. அதாவது மிக அடிப்படை தேவை, அதாவது ஒரு அரசு ஒரு மக்களுக்கு என்ன அடிப்படையான விஷயங்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறப்போ நீர்,
மின்சாரம், சாலை போக்குவரத்து, மருத்துவ கட்டமைப்பு.
மின்சாரம், சாலை, இது வந்து மருத்து, இது வந்து அடிப்படை, இது பேசிக். இது இது செஞ்சுட்டா கூட போதும், வேற பெரிய அளவு குற்றச்சாட்டுகள் அந்த மக்கள் சொல்ல மாட்டாங்க. அந்த தண்ணி கொடுக்கறது இவ்வளவு நாள் அங்கே இல்லாமல் இருந்திருக்கு. அந்த தண்ணி கொடுக்கறதுலையும் ஒரு செட்டப் பண்ணி ஒரு ஃபோட்டோ ஷூட்டு நடத்திருக்கீங்கன்னா அந்த மக்களை வந்து நீங்கள் வந்து எவ்வளவு கிள்ளுக்கிறையா நினச்சிருக்கீங்க. வேற ஒன்றும் இல்லை, ஏ இவன் சும்மா இவனுக்கெல்லாம் கொலையா போட்டுக்கிட்டு எலெக்ஷன் இன்னும் எட்டு மாதம் வருது, ஐநூறுரூவா காசு ஓட்டுக்கு கொடுத்தா வந்து ஓட்டு ஓட்டு போக போகிறான், நீங்கள் தண்ணி கொடுத்தா என்ன கொடுக்கலன்னா என்ன அப்படிங்கிற ஒரு அலட்சியமான மனப்போக்கு. அதுக்கப்புறம் அந்த செய்தியிலே ரொம்ப அந்த பஞ்சிங் ஒன்று கடைசியாக போட்டிருக்காங்க, நல்ல வேளை அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருக்குது அப்படின்னு. இப்போ நாம என்ன, அந்த தொட்டி நல்லா இருக்குதா இல்லை அதில் ஏதாவது முளத்தை கலத்தை நாளைக்கு சேர்த்து கலந்து வச்சிருவானா அப்படிங்கிறதையும் எச்சரிக்கையாக இருங்க. நம்ம என்னன்னா இனிமேல் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருந்ததுன்னா பக்கத்தில் ஒரு சிசிடிவி கேமராவும் வையுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. ஏன்னா பல இடங்கள்ல அது போன்ற விஷயங்களை தான் செய்துக்கிட்டு இருக்காங்க. ஆகவே திமுகவுடைய ஒரு ஜாடிக்கேற்ற மூடிங்கிறது மாதிரி மிக சிறந்த கூட்டணியில காங்கிரஸ் இருக்கிறது. உனக்கு நானும் சளைச்சவன் இல்லை அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட் இந்த அம்மா நடத்திருக்கு. ஆனால் வாய் வாய்க்கா வரைக்கும் இருக்கிறது மாதிரி அப்படியே பாராளுமன்றத்தில் போனால் இந்த அம்மா அப்படியே கேட்குற கேள்வி என்ன, அப்புறம் பேசிக் விஷயங்கள் கூட தெரியாமல் கேள்வி கேட்டுட்டு கிடங்கு இந்த ஐடி மினிஸ்டரை அஸ்வினி வைஷ்ணவ்கிட்ட வந்து மொக்க வாங்கிட்டு வந்ததெல்லாம் பார்த்துருக்கோம்.
வாங்கி வச்சு.
அதனால் தன்னை வந்து மிகப்பெரிய அறிவாளி மாதிரி இந்த இடத்துல தமிழகத்தில் காட்டிக்கொண்டு அங்கே மொக்கையும் வாங்கிட்டு வருவாங்க. அதை பற்றி கவலையும் பட மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆள். இப்போ எல்லாத்தையும் இந்த ஃபேக்ட் செக் பண்ணக்கூடிய ஆட்கள் இப்போ இதெல்லாம் ஃபேக்ட் செக் பண்ண மாட்டானா, இது வந்து எத்தனை சதவீதம் முடிந்திருக்கிறது பாருங்க. இவங்க வேலை எப்பவுமே முழுசாக செய்ய மாட்டாங்க போல இருக்கு. நாற்பது சதவீதம் முடிந்தது, ஐம்பது, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சுன்னு சொல்றது கடைசியில் சென்னை எப்படி மூழ்கினதுன்னு பார்த்தோம். ஒரு குழாய் இணைப்பு, மேல்நிலை நீர் தேக்க தொட்டி இருக்குது, அதுலேருந்து இணைப்பு கொடுக்கறதுல அதுல எவ்வளோ பர்சன்டேஜ் இப்போ முடிஞ்சிருக்குங்கிறத இவங்க சொல்லுவாங்களான்னு தெரியல. ஆகவே ஒரு அரைகுறையான ஆட்சி அப்பாவின் ஆட்சி அப்படிங்கிறது தான் அந்த செய்தி காட்டுது.